தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, ஜோசியம் பார்க்கலாமா, ஜாதகம் பார்க்கலாமா, நாள் குறிக்கலாமா, நல்ல நாள் கெட்ட நாள்னு இப்படி போன்ற காரியங்களை குறித்து வேத வசனங்களின் மூலமாகவும் அவைகள் அனைத்தும் பொய் என்று சரித்திரபூர்வமாகவும் பைபிள் வசனத்தின் மூலமாகவும் பார்க்க போகிறோம். உபாகமம் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: குறி சொல்வது, நாள் பார்ப்பது, அஞ்ஞானம் பார்ப்பது, சூனியக்காரரை பார்ப்பது, இவை அனைத்தையும் தேவன் வெறுக்கிறார். குறி சொல்றவங்கிட்ட ஏன் போனோம்? இயேசுதான் உங்களுக்கு இன்னது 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 என்று எழுதி வைத்திருக்கிறாரே, பின்ன ஏன் குறி சொல்றவன்ட்ட போய் காசை கொடுத்து உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க? நாள் பார்க்குறாங்க. என் மகளுக்கு திருமணம், என் மகனுக்கு திருமணம், நான் புதிய தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறேன், புதிய கடையை ஆரம்பிக்கிறேன், நல்ல நாளாக பார்த்து சொல்லுங்க. நல்ல நாளாக பார்த்து சொல்லி நிறைய பிஸ்னஸ் இன்னைக்கு மூடி போயிடுச்சு. நிறைய தேவ ஆலயங்களில் நடந்த திருமணம் டிவோர்ஸ்க்காக ஃபேமிலி கோர்ட்டில் லைனில் நிற்கிறாங்க. அஞ்சானும் பார்க்குறாங்க, இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, எல்லாம் அவுட்டு. மனித சிந்தை வேறு, தேவ சிந்தை வேறு. சூனியக்காரரை பார்த்து இந்த பால் மாண்டினிக்கு எப்படியாவது சூனிய வைக்கணும். பால் மாண்டினியை படைச்சது யார்? இயேசு கிறிஸ்து. நீங்கள் அவரோட பெரியவரா? இயேசு பால் மாண்டினிக்கு என்ன செய்யணும்னு நினச்சி செய்கிறத தடுக்க உங்களால் முடியுமா? முடியவே முடியாது. எனவே இப்படிப்பட்ட காரியங்களில் கவனம் செலுத்துவதை விட்டுவிடுங்கள். அடுத்து, மந்திரவாதியையும் சங்காரக்காரனையும் மாய வித்தைக்காரனையும் செத்தவர்களிடத்தில் குறி கேட்கிறதையும் உங்களுக்குள்ளே இருக்கவே வேண்டாம். உபாகமம் 18:11. சிலர் பார்த்தீங்கன்னா மந்திரவாதிகிட்ட போகிறாங்க, சங்காரக்காரன்ட்ட போகிறாங்க, மாய வித்தைக்காரன்ட்ட போகிறாங்க. செத்தவங்க செத்து போயிடுவாங்க. அவங்க ஆவியை எழுப்பி வந்து அவங்க கிட்ட நீங்கள் எந்த பிள்ளைக்கு செய்யலான் இருந்தீங்க, என்ன செய்யலான் இருந்தீங்க, இந்த காசை எங்கே கொடுத்தீங்க, நகை எங்கே வச்சிங்கன்னு செத்து போனவங்களை எழுப்பி கேட்பாங்க. உபாகமம் 18:12 தெளிவாக சொல்கிறது, இப்படிப்பட்டவர்களை செய்கிற காரியங்களை, இவ்வாறு செய்கிற காரியங்களை எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். நீங்க ஜோசியம் பார்க்குறீங்க, நாள் குறிக்கிறீங்க, சங்காரக்காரனை பார்க்குறீங்க, கட்டம் போட்டு பார்க்குறீங்க, இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். ஏங்க எல்லாம் அப்படி செஞ்சு வச்சிருக்கு. அரசாங்கத்தினோட அனுமதியோடு எல்லாம் அப்படி செஞ்சு வச்சிருக்கு. அதை போய் இது சரியில்லை அது சரியில்லைன்னு பார்க்கறது அரசாங்கத்தையும் அரசாங்கத்துக்கு அனுமதி கொடுத்து அமர வைத்திருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவையுமே சந்தேகிப்பது போல் உள்ளது. அதே போல குறி சொல்றாங்க பார்த்தீங்களா, ஓலைச்சுவடியை பார்த்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செத்து போன ஆவிகளை சாத்தானை வைத்து கொண்டு உங்க அப்பா பேரு பாட்டன் பேரு எல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. ஏன்னா சாத்தான் பின்னால் இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பான் காதில். அதெல்லாம் கேட்டவொன்னே உங்களுக்கு பிரமிச்சு போயிடும், என்னடா இது இவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்களே, அப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ என்று பயப்படுவீங்க. அப்படி பயப்படாதீங்க. நீ 14ஆம் வசனம், உபாகமம் 18:14, நீ துரத்தி விட போகிற இந்த ஜாதிகள் நான் பார்க்கிறவர்களுக்கும் குறி சொல்லுறவர்களுக்கும் செவி கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை துரத்தி விடுங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாள் பார்க்குறவங்க குறி சொல்றவங்களுக்கு செவி கொடுக்கிறாங்க. ஒரு பொண்ணை பார்த்தா 10 பொருத்தம் பார்க்குறாங்க. ஏங்க 10 பொருத்தம் பார்க்குறீங்க? ஆண்டவர் மனுஷியை மனுஷனை பொருத்தம் இல்லாமையா படைச்சிருப்பார்? எல்லா பொருத்தத்தோடும் நல்லா காது கேட்க, கண்ணு நல்லா பார்க்க, நாசியை நல்லா சுவாசிக்க தானே படைச்சு வச்சிருக்காரு. அதை போய் நீங்கள் ஏன் பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நீ அப்படி செய்கிறதற்கு உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு உத்தரவு கொடார். இதை போன்ற காரியங்களை செய்வதற்கு கர்த்தர் உத்தரவு கொடுக்கவே மாட்டார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 47ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் தெளிவாக இப்படி சொல்கிறது, உன் சிறு வயது முதல் பிரயாசப்பட்டு பழகி வருகிற உன் ஸ்தம்பன வித்தைகளையும் உன் திரளான சூனியங்களையும் நீ அனுசரித்து நில். இதெல்லாம் நீ உலகத்துல பார்ப்ப. சூனியம் பண்றது, கட்டம் போடுறது, ஜாதகம் பார்க்கறது, செத்து போனவங்கள்ட்ட குறி சொல்றது, இதெல்லாம் பழக்கம். ஜாதியை வச்சுட்டு பேசுறது, இதெல்லாம் நீ அனுசரித்து நில், அவைகளால் உனக்கு பிரயோஜனம் இல்லை.
பலன் உண்டோ பார்க்கலான்னு இயேசு ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 47:12 தெளிவாக சொல்லுகிறார். இப்பொழுதும் ஜோசியர் நட்சத்திரங்களை பார்க்கிறவர்களும் அமாவாசை கணிக்கிறவர்களும் எழும்பி உனக்கு நேரிடுவைகளை உனக்கு விலக்கி ரட்சிக்க கூடுமா? இப்படிப்பட்டவங்க, ஜோசியம் சொல்றவங்க, நட்சத்திரம் பார்க்கிறவங்க, அமாவாசை குறிக்கிறவங்க, இவங்கெல்லாம் உனக்கு நல்லது செய்ய முடியுமா? உன்னை ரட்சிக்க முடியுமா என்று ஆண்டவர் கேட்கிறார். உங்களை ரட்சிக்க கூடியவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இந்த நாளை உண்டாக்கினவர் அவர், நேரங்களை உண்டாக்கினவர் அவர், காலங்களை உண்டாக்கின அவர், நட்சத்திரங்களை உண்டாக்கின அவர். நீ அந்த நட்சத்திரங்களை வைத்து கணக்கு போடுகிறாய். இப்படி இந்த நேரத்தில் பார்த்தா நல்லா இருக்கும், இந்த நேரத்தில் பார்த்தா நல்லா இருக்காது, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், அப்படி நீ சொல்கிறாய். நான் அப்படி சொல்லவில்லை. நெருப்பு அவர்களை சுட்டு எரிக்கும், அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அக்னி ஜுவாலை நின்று விடுவிப்பதில்லை. இப்படி போட்ட காரியங்களை செய்கிற மக்கள், அவர்களை நெருப்பு, அக்கினி நெருப்பு சுட்டு எரிக்கும். அவர்கள் தங்கள் பிள்ளைகளை அக்கினி ஜுவாலையிலிருந்து காப்பாற்றுவதே இல்லை. ஏன்னா இவங்க என்ன ஃபாலோ பண்றாங்களோ அதையே பிள்ளைகளும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு லேண்டு கவர்மெண்ட்டு அப்ரூவல் கொடுக்குறான். அந்த கார்னர் பிளாட்டு, ரெண்டு பக்கம் ரோடு வர பிளாட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திரும்புகிற இடத்துல அளவு சற்று குறைவாக தான் இருக்கும். ஏன்னா வண்டி திரும்பணும் இல்லையா? இந்த பிளான் போடும்போது கவர்மெண்ட்டு பிளான் கொடுத்து அப்ரூவல் கொடுக்குறான். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், இல்லை இங்கே 60 அடி இருந்தால் அந்த பக்கம் 60 அடி இருக்கணும், ஃப்ரண்ட்டில் 40 இருந்தால் பேக்கில் 40 இருக்கணும்னு நம்ம முடிவு பண்ணுறோம். உங்கள் முடிவும் என் முடிவும் வேறங்க. ஆண்டவர் இவையெல்லாம் நல்லது இல்லைன்னா அப்பயே அனுமதிச்சிருக்க மாட்டார். ஏசாயா 47:15 சொல்லுகிறது, கடைசி வரி, உங்களை ரட்சிப்பார் இல்லை. நீங்க உங்களுடைய சிந்தைகளை உங்களுடைய ஞானங்களை வைத்துக்கொண்டு இப்படி அப்படி இப்படி அப்படி என்று பேசிக்கொண்டே இருப்பீர்களே, ஆனால் உங்களை ரட்சிப்பார் யாரும் இல்லை என்று ஆண்டவர் உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார். இப்படிதான் தானியேல் புத்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் 27-28 வசனங்களை பார்க்கும் பொழுது ராஜாவுக்கு ஒரு டவுட் வந்துச்சு.
அவர் இந்த சொப்பனத்தின் நியாயத்தை விளக்கி சொல்வார் யார் இருக்கிறார்கள் என்று ஞானிகள், ஜோசியர்கள், சாஸ்திரர்கள், குறி சொல்கிறவர் எல்லாத்தையும் கூப்பிடுறார். எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, எனக்கு பதில் சொல்லுங்க. எல்லாம் பார்க்குறாங்க. ஜோசிக்காரன் கட்டம் போட்டு பார்க்குறான், சாஸ்திரக்காரன் சாஸ்திரங்களை பார்க்குறான், குறி சொல்றவன் குறி சாஸ்திரத்தை எடுத்துட்டு வந்து பார்க்குறான். யாருமே நெபுத்நேசார் ராஜாவிற்கு பதில் சொல்ல முடியவில்லை. அதே தானியேல் ஆகமம் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே, பரலோகத்தில் இருக்கிற தேவன் கடைசி நாட்களில் சம்பவிக்க போகிறதை ராஜா நெபுத்நேசருக்கு தெரிவித்திருக்கிறார். யாருமே தெரிவிக்க முடியல. குறி சொல்றவன், ஜோசியக்கார, ஞானிகள், சாஸ்திரிகள் யாருமே சொல்ல முடியல. கடைசியில பரலோகத்தில் இருக்கிற என் பரிசுத்த தேவன் நடக்க போகிறதை, சம்பவிக்க போகிறதை ராஜா நெபுத்நேசாருக்கு தெளிவாக சொல்லுகிறார். இந்த நட்சத்திரம், ஜோசியம், ஜாதகம், கட்டம் இதெல்லாம் யாருங்க உண்டாக்கினா, ஏசாயா 40ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது, உன் கண்களை வானத்தை நோக்கி பார், வானத்தை நோக்கி பார், உன் கண்களால் பார், அவைகளை சிருஷ்டித்தவர் யார்? அவைகளை ஒவ்வொரு இலக்காய் இருக்கும் இடத்தை விட்டு புறப்பட பண்ணி அவைகளுக்குரிய இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னவர் யார்? தெய்வம் இயேசு கிறிஸ்து. ஏன் தெய்வம் இயேசு கிறிஸ்துன்னு சொல்றேன்னா, யோவானுக்கு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 58ஆம் வசனத்தில் அவரே சொல்லியிருக்கிறார், அபிரகாம் உருவாவதற்கு முன்னரே நான் இருக்கிறேன். அவைகளை பெயர் சொல்லி அழைக்கிறவர் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து கிட்ட தான் நம்ம போனோம். நம்ம கணக்கு போட்டு பார்க்கக்கூடாது. வேண்டான்னு சொல்லிடலாம். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாங்க, எனக்கு பார்க்கணும்னு சொன்னாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன் பிரதர்னாங்க, அதன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. என் மகள் பிறந்த போது ஜாதகம் பார்க்கலாம், வேண்டாம், அதன் மீது நம்பிக்கை இல்லை. என் மகன் பிறந்த போது ஜாதகம் பார்க்கலாம், வேண்டான்னு சொல்லிட்டேன், அதன் மீது நம்பிக்கை இல்லை. என் மகனுடைய திருமணத்திற்கு எவ்வளோ பேர் தடை சொன்னார்கள், வேண்டாம். இந்த காரியம் என் இயேசுவால் நடக்க வேண்டும் என்றால், என் இயேசுவின் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்றால் அது நடந்தே தீரும், யார் அதை தடுக்க முடியும், வேண்டாம் என்று சொன்னேன்.
என் மகனும் மருமகளும் நல்லா இருக்காங்க. நான் ஒன்றுக்கும் உதவாத ஒரு குப்பை. காவல்துறையிலே அதிகாரியாகவும் நீதித்துறையிலே ஒரு பெரிய பதவியிலும் இருந்திருக்கிறேன். இருப்பினும் என் ஞானத்தை எல்லாம் நான் குப்பை என்று சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த குப்பையில் இருக்கிற தூசியை இயேசு உயர்த்தி வைத்திருக்கிறார். இது இவர் போட்ட பிச்சை. இவர் இல்லைன்னா நான் இல்லை, இந்த இயேசு இல்லைன்னா நான் இல்லை. எனக்கு ஆன்மீகத்திலே மிகுந்த ஈடுபாடு உள்ள காரணத்தினாலே நான் ஆன்மீகத்தை தேடி தேடி வாசிக்கிறேன். பைபிள்ல பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஈசா, யாக்கோபு ஈசா இருவரும் இரட்டை பிள்ளைகள், ஒன்றாக தாயின் கருவறையிலே பிறந்தவர்கள். ஈசாவின் காலை பிடித்து கொண்டு யாக்கோபு முந்தி தாயின் கருவிலிருந்து வெளியே வந்து விட்டான், கருவறையிலிருந்து வெளியே வந்து விட்டான். ஆனால் இவர்கள் இருவரும் ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள், ஒரே நட்சத்திரம் அவர்களுக்கு, இருவருக்கும் வெவ்வேறு குணாதிசயங்கள். அப்பொழுது பார்ப்பீர்களே, இங்கே ஜாதகம் எங்கே தவறு ஆயிற்று? இருவருக்கும் ஒரே குணம் தானே இருக்கணும். ஜேக்கப் மாதிரி தான் ஈசா இருந்திருக்கணும். ஈசா எப்படி இல்லையே, அவன் காட்டு விலங்குகளை வேட்டையாடுகிற மனிதனாய் இருந்தான், மிருகங்களை கொன்று அவைகளை உண்பவராயிருந்தான். தன் பசிக்காக தன்னுடைய புத்திர சேஷ சுவிகார புத்திரத்தை ஜாக்கோபுக்கு ஜேக்கப்புக்கு விட்டு கொடுத்தான். இங்கே சாஸ்திரம் எங்க பொய் ஆகி போய்விட்டது, பொய் ஆகி போய்விட்டது. நீங்க பார்க்கிற ஜோசியம் எல்லாம் இயேசுவை வைத்து முன்குறித்திருக்கிறது. கி மு கி பி என்று கணக்கிடப்படுகிறது. அப்படியே ஆனால் நீங்கள் பார்க்கிற ஜோசியம் தப்பு. ஏன்னா இயேசு ஜோசியத்தை மேல நம்பிக்கை கொள்ளாத, உனக்கு நரகம் கிடைக்கும்னு சொல்லிட்டார். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, தேவனிடத்தில் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். நீங்க ஜோசியக்காரன்ட்ட போறதை விட்டுக்கிட்டு, குறி சொல்றவன் போறதை விட்டு, அஞ்ஞானம் சொல்றவன் போகிறவனை விட்டுட்டு, செத்து போறவன் போறதை விட்டுட்டு, இந்த இலை ஜோசியம், காய்ந்து போன இலை ஜோசியம், நாடி ஜோசியம் கேட்கறத விட்டுட்டு இயேசுவிடம் போங்கள், இயேசுவிடம் கதறுங்கள், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், அவர் உதவி செய்வார். நான் கூட பார்த்தீங்கன்னா நேற்று இன்னொருத்தர் கால் பண்ணார், பிரதர் உங்கள் லேண்டை நான் வாங்கிக்கிறேன், எனக்கு கொடுங்க, நாங்கள் இவ்வளோ விற்று கொடுப்போம், நாங்கள் இவ்வளோ எடுத்துப்போம். வேண்டாம், என் தேவன் எப்பொழுது என் நிலத்தை விற்க வேண்டும் என்று சொல்லுகிறாரோ அப்பொழுது நான் விற்பேன்.
ஏன்னா தேவன் வேணான்றார். சில காரியத்தை தேவன் வேண்டாம் என்று சொல்லும்பொழுது நான் அவருக்கு அவருடைய வேலைக்காரனா இருக்கிற காரணத்தினாலே கீழ்ப்படிய வேண்டும். நான் யாரு, எந்த சர்ச்சுக்கு போறேன், எந்த சபைக்கு போறேன், அவையெல்லாம் என்னை ரட்சிக்காது. என் இயேசுவின் வார்த்தை என்னை ரட்சிக்கும். நான் போகிற சபை ஒரே சபை, எந்த சபையில் நான் பிறந்தேனோ அதே சபைக்கு தான் நான் செல்கிறேன். இன்னும் எனக்குன்னு ஒரு ஆலோசகர் இருக்கிறார், என் ஞான ஆலோசகர், அவர்தான் ஹென்ரிக் ஜோஸ். நான் பெருமையோடு சொல்லுகிறேன். தினந்தோறும் என்னோட செய்தியை பார்த்து அவர் எனக்கு ஒரு குறுஞ்செய்தி மெசேஜ் எனக்கு அனுப்புவார். சம்டைம்ஸ் என்னை தொலைபேசியில் வாரத்தில் ஒரு 3 நாள் அழைத்து சொல்வார், இப்படி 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 என்று எனக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுப்பார். என் குருவானவர் அவர். எனக்கு குரு அவர்தான். இயேசு மேல இருக்காரு. இயேசு நேரடியா வந்து சில காரியங்கள் என்னிடம் சொல்ல முடியாது, அவர் மூலமாக சொல்லுகிறார். அவருக்கு நான் கீழ்ப்படுகிறேன். எனக்கு ஒன்றும் இல்லைங்க. தாத்தா பெரிய பணக்காரங்க. தாத்தா சொத்தெல்லாம் ஏமாத்திட்டாங்க, எல்லாம் ஏமாத்திட்டாங்க, பிடுங்கிட்டாங்க. கூட பிறந்த தம்பியை பிடுங்கி ஏமாத்திட்டாங்க. அவருக்கு ஒரு குடிகாரர், அவரு கூத்தியா வச்சிருந்தார், எல்லாம் பிடுங்கி ஏமாத்திட்டாங்க. கடைசியாக போய் எங்கள் தாத்தா போய் கேட்குறாரு, அண்ணா உன் தம்பியே செத்து போயிட்டாங்க, எங்கன்னா சொத்தை கேட்குறீங்க விட்டாங்க. இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்களுக்கு என்று எது தேவன் எழுதி வைத்திருப்பாரோ அது உங்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். பிறரை ஏமாற்றி நாம் அபகரித்துக் கொள்ளும் எந்த ஒரு சொத்து பத்தும் நம்ம கையிலே நிற்காது. பிறருடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக, பிறருடைய சொத்தை இச்சியாதிருப்பாயாக என்று வேதம் சொல்லுகிறது. எனவே ஜோசியக்காரன், ஜாதகம், குறி சொல்றது, அஞ்ஞானம் பார்க்கறது, நாள் பார்க்கறது, செத்தவங்ககிட்ட எழுப்பி கேட்கறது, நாடி ஜோசியம் பார்க்கறது, இதெல்லாம் விட்டுருங்க. இவங்களை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லியிருக்காரு இல்லையா, நரகம் உறுதி, எரி நெருப்பு கந்தகம். நீங்க வாழ்றது இடைக்கால வாழ்க்கை, பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவிலே உள்ள வாழ்க்கை. இறப்புக்கு பின்பு பரலோகம் இருக்கிறது. இந்த செய்தியை கோட்டு கொண்டிருப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.